டேய், நேற்றையிலேருந்து கோல் அடிச்சு இருக்கிறேன், நான் கோல் எடுக்கல.
கால் பண்ணீங்களா ப்ரோ?
காலா?
கால் ப்ரோ, கால்.
என்னடா கால் கை எனக்கு காய்ச்சி இருக்கிறீங்க?
நேற்று தானே ப்ரோ உங்க கூட பேசினேன் ப்ரோ.
பேசினீங்க?
ஆமா ப்ரோ.
என்ன கல்யாணம் பேசினீங்க?
ப்ரோ காமெடி பண்ணாதீங்க ப்ரோ.
அது நான் காமெடி பண்றேன்.
ஆமா ப்ரோ.
நீ வந்து இந்தியாவில் வந்து கொஞ்சம் காலமே இருந்த நீ?
இல்ல ப்ரோ, நான் வந்து ஜாஃப்னாவே தாண்டினது இல்லை ப்ரோ.
ஜாஃப்னாவா?
ஆமா ப்ரோ.
என்னடா காய்க்கிறீங்க? அப்ப என்னன்றா உனக்கு இந்த பாசம் வந்தது?
நான் வந்து ப்ரோ சவுத் இந்தியன் சினிமாஸ் எல்லாம் பார்ப்பேன் ப்ரோ.
டேய், நானும் தான் சவுத் இந்தியன் சினிமா பார்க்குறேன். இன்னும் சொல்ல போனால் உன்னை விட எல்லா படமும் நான் பார்த்துக்கிறேன். படம் வந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கே நான் போய் பார்த்துக்கிறேன். அப்போ எனக்கு மட்டும் என்ன இந்த பாசம் வரையில?
நீங்க வந்து ப்ரோ ஜென்ரல் ஆடியன்ஸ் ப்ரோ.
ஆடியன்ஸா?
ஆமா ப்ரோ. நான் வந்து ப்ரோ படமெல்லாம் பார்த்து ப்ரோ, டிரெக்டர்ஸோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்து அந்த ஸ்லாங்லாம் அப்படியே எனக்குள்ள அப்படியே வந்து ப்ரோ, அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே என் கூடவே வந்து அப்படியே ட்ராவல் ஆகும் ப்ரோ.
கேரக்டர்ஸா?
ஆமா ப்ரோ.
ஏ, நானும் நீயும் ஒரே பள்ளிக்கூடத்து தான் போனாங்க. உனக்கும் எனக்கும் ஒரே இங்கிலீஷ் டீச்சராக படிப்பிச்சேன். எனக்கு மட்டும் கேரக்டர்னு படிப்பிச்சது. உனக்கு என்ன கேரக்டர்னு படிப்பிச்சது? ஆடியன்ஸா ஆடியன்ஸ்னு படிப்பிச்சது. ஜஃப்னாவை ஜாஃப்னான்னு படிப்பிச்சது. என்ன என்ன சுத்தமாக தவறுறா? ஆ
அது ப்ரோ அந்த சினிமா எனக்கு தந்த நாலேஜ் ப்ரோ அதெல்லாம்.
ஆ டேய், அப்போ இங்கே ஸ்லாங்லேயும் படங்கள் வருதுதான்டா, அது பார்க்குற இல்லையா?
ம். இங்கத்திய ஸ்லாங் எல்லாம் வந்து ப்ரோ சினிமாக்குரிய லாங்குவேஜே இல்லை ப்ரோ.
ஆ, இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்ற ஒரு படம் வந்து நல்லா ஓடுது.
ம். ம்.
தென்னாலி என்ற ஒரு படம் வந்தது. அப்போ அதெல்லாம் வந்து இங்கே ஸ்லாங்லாம் எடுத்தது.
அது நான் பார்த்தேன் ப்ரோ, எனக்கு ஆனால் புரியலை ப்ரோ.
என்ன கதை புரியலையா?
கதையில ப்ரோ அந்த ஸ்லாங்ஸ் எல்லாம் எனக்கு புரியலை ப்ரோ.
எது ஸ்ரீலங்கன் யாழ்ப்பாணத்து ஸ்லாங் உனக்கு விளங்கல?
புரியலை ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
நீ இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே படித்து இங்கேயே இருக்கிறா.
ஆமாம் ப்ரோ.
ஆனால் உனக்கு அந்த ஸ்லாங் வந்து விளங்கல.
ஆமாம் ப்ரோ. மச்சான் படத்துக்கு போக மாதிரியா?
படத்துக்கா?
ஓ, சசிகுமார் ஒரு படம் ஒன்று வந்துருக்கான், நல்ல படம் மேம்.
என்ன படம்? சசிகுமாரா? தமிழ் படமா?
ஓ, இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
இப்படி சிரிப்புக்கு 1000 அர்த்தம் இருக்கும்.
ஆ,
சரியா? அந்த மாதிரி தான் வேர்ல்ட் சினிமால ஃப்ரேம், ஒரு ஃப்ரேமுக்கு 1000 அர்த்தம் இருக்கு.
வேர்ல்ட் சினிமாவா?
வேர்ல்ட் சினிமா தெரியாதா?
இல்லையே.
என்னடாப்பா, டர்கோஸ்கி தெரியாதா?
இல்ல.
பொலான்ஸ்கி தெரியாதா?
இல்ல.
ஓங்கார்வாய் தெரியாதா?
இல்ல.
கடைசி மார்டின் ஸ்கொர்செசியா தெரியுமா?
கொசப்சி பசப்புகள் தெரியுமாடா?
சங்கரும் அட்லியும் தான் தெரியும் போல.
ஏய், அட்லியை பற்றி கதைக்காத மச்சான். தமிழ் சினிமாட வளர்ந்து வரும் தூண் தெரியுமா அட்லி?
அதான் இடிஞ்சு விழுந்து கிடக்கு தமிழ் சினிமா. ஆக்களை பாரு. நீ உனக்கு வந்து வேர்ல்ட் சினிமா அறிவு வேணுமெண்டா நீ வந்து கேன்சர்ல வர்ற படங்கள் பார். கேன்சர் என்ன தெரியுமா? ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட். சரியா?
அவார்ட்
இல்லாட்டி கடைசி ஒஸ்கார்ல வர்ற படங்களா பாரு நீ.
கணக்கு தேவையில்லை மச்சான். விஜய் டிவியில உந்த சொன்ன நீ சொன்ன டிரெக்டர் சாரா ஒரு ஆள் ஒரே ஒரு அவார்ட் வாங்கிருக்கணுமா? சொல்லு.
விஜய் டிவி இப்படித்தான் இந்த தமிழ்நாடு தமிழ் சினிமா விஜய் டிவி.
விஜய் டிவி அவார்ட்ஸ் வாங்கிருக்கணுமா?
ஐயா சிக்
பாத்தியா சினிமாக்குள்ள அரசியல் காய்க்கிறாய் பாத்தியா?
சினிமாக்குள்ள அரசியல் கதைக்கிறாங்க தெரியுமா? வேர்ல்ட் சினிமாலே அரசியல் கதைக்கிறாங்க. ஏன் இவ்வளோ பேருக்கு தெரிஞ்ச கிறிஸ்டோபர் நோலனு ஓப்பன் ஹைமர்ல வேர்ல்டு உலக அரசியல் காய்ச்சிருக்கு. ஜியோ பாலிட்டிக்ஸ்.
மச்சான் எனக்கு தெரிஞ்ச எல்லாம் எங்களை தேத்தனு கடை கிறிஸ்தவ பிராணியை மட்டும்தான் இப்படி சொல்லி கொண்டு நான் போட்டேன்.
தெரியுமா? ஆ இரு இரு, நீ டவுன்ஃபால்ன்ற ஒரு படம் இருக்கு சரியா? அந்த படத்துல வந்து அது ஒரு ஜெர்மன் படம். அதுல வந்து ஹிட்லரை பத்தி கதைச்சிருக்கான்.
மச்சான், உன்னை படத்துக்கு கூப்பிட்ட பிள்ளைதான்.
ம்
நீ இப்படியே கண்ணாடி போட்டுக்கொண்டு மிஸ்கின் மாதிரியே இரு.
ம்
கேடிவியில் படையப்பா விடுதான் நான் போய் அதை பார்க்க போறேன்.
கேடிவில படையப்பா போடுறாங்க.
ஓ,
கொஞ்சம் மீறா பாருங்க, கனகாலம் பார்த்து.
கனகாலம் பார்த்தா என்னடா இவன் கிறிஸ்தவனோட ரஷ்யன் டிரெக்டர் மாதிரி வாயில வராத பேர்லாம் சொல்லலாம். கடைசியா போய் படையப்பா பார்க்குறேன். இவனெல்லாம் உலக சினிமா.
நேரம் முறை போய்கொண்டிருக்கு.
மச்சான் படத்துக்கு போக மாதிரியா?
படத்துக்கா மச்சான்?
ஓ,
இங்க இன்றைய இளைஞர் சமுதாயம் இதான் மச்சான். நேரத்தில் அருமை விளங்கல, விளங்குதானே?
அது 2, 2.5 மணி நேரம் தான்டா.
2.5 மணி நேரம் மட்டும் உங்களுக்கு சின்ன நேரமா? 2.5 மணி நேரம் நீ உங்களுக்கு வந்துட்டு அதான் டைம் is gold. நேரம் போனாலே டைம் is gold. பொழுது போனால் கிடைக்காது, ஏரியா பக்கம் வரக்கூடாது. விளங்குதா? நீங்க வந்து நேரத்தில் அருமை உங்களுக்கு விளங்கல. 2.5 மணி நேரம் 2.5 மணி நேரம் இல்லை. இங்கேருந்து தியேட்டர் போகிறதுக்கு அரை மணி நேரம், இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மோட்டர் சைக்கிள் துடைச்சு குடைச்சு எடுத்து அங்கே போகிறதுக்கு அரை மணி நேரம்.
ம்
தியேட்டருக்கு போய் தியேட்டர் படம் வந்து 2.5 மணி நேரம், வீட்டுக்கு இன்டர்வல் அரை மணி நேரம், அதுக்கு வந்து பாப்கார்ன் அது இதுன்னு வேண்டுவீங்க.
ம் ம்
அப்புறம் படம் முடிஞ்சு அவங்க தியேட்டர்லேருந்து வீட்டை வரதுக்கு அரை மணி நேரம், மொத்தம் 4 மணி நேரம் பறந்துடும்.
ஆ ஆ
இந்த வாழ்க்கையிலேருந்து 4 மணி நேரம் அணியாக போயிடும்.
அது அடே, ஒரு மாசத்துல ஒரு நாள் ஒரு 4 மணி நேரம் படத்துக்காக ஒதுக்க மாட்டியா?
ஒதுக்கலாம் மச்சான். ஏன்னு சொன்ன நேரத்தில் அருமை எனக்கு தான் தெரியும். நான் வந்து என்ன பார்ப்பேன் தெரியுமா? வெப் சீரிஸ் பார்ப்பேன். என்ன ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள கணக்காக எடுக்கிறான்.
ஆ, மணியேசில பார்த்துட்டியா?
ஓ, என்ன சொன்னா மணி எக்ஸ்ட்ரா அப்படின்னா?
ஆ, அப்படி என்னவா?
ஓ, நான் பார்க்குற வந்து சன் டிவியில் ரோஜா பார்ப்பேன், சி தமிழில் வந்து செம்பருத்தி பார்ப்பேன், அது மாதிரி விஜய் டிவியில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்ப்பேன்.
அப்ப நீங்க என்ன பாக்குற நீ?
அதே மாதிரி இன்னொன்று நாகினி ஒன்று ஒன்று வருது, ஒரு ஸ்னேக் படம் ஒன்று, நல்ல அனிமேஷன் எல்லாம் செய்து வச்சுக்கிறான். ஸ்னேக்ஸ் சூப்பராக இருக்கும். நேரம் போச்சா? நேரம் நடது, நேரம் போச்சு, நீ நில்லு வர போட்டு வரணும்.
இதெல்லாம் சுத்தி கொண்டு திரியுதே இங்க. சத்தியமா நீ தாண்டி உன் புருஷனு நான் தாண்டி என்னை விட்டு நீ பிரிஞ்சா உன்னை விட்டு நான் பிரிவேன். சத்தியமா.
என்னை விட்டு நீ விரிஞ்சா உன்னை விட்டு நான் பிரிவேனா?
ஓ,
என்ன இது கொரியன் காரட்டு ஏதோ இதுக்கு வந்து தமிழ் பாட்டு விழுந்துட்டு இருக்கு.
இதான் இப்போ ட்ரெண்டிங் ப்ரோ.
ட்ரெண்டா?
ஆ, இதான் பார்க்குறோம் நாங்கள் இப்போ.
இப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்ன பார்த்து சவுத்தையை பார்த்துலேங்க, நல்ல படம் வந்திருக்கம்மா போ.
ம், படத்துக்கு போய் ப்ரோ 2.5 மணி நேரம் ஒரு ஸ்க்ரீனுக்கு வந்து இப்போ அலோகேட் பண்ணியிருக்கிறது வந்து வெறும் 30 செகண்ட். 30 செகண்ட் மட்டும் தான் நாங்கள் ஸ்க்ரீனுக்கு அலோகேட் பண்ணிக்கிற டைம். 2.5 மணி நேரம் போயிருந்து டைமை வேஸ்ட் பண்ணிடலாம் தெரியுமா?
ரீல்ஸ் பைத்தியமாடா நீங்கள்?
ஆ
சரி 30 செகண்ட், சரி ஷார்ட் டைம் தான்.
ஆ ஆ
சரி இருந்தாலும் ஒரு தியேட்டருக்கு வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு வரலாமே.
2.5 மணி நேரம் எங்கே இருக்கு? யாருக்கு 2.5 மணி நேரம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லுங்க பாப்போமா.
ஆ,
2.5 மணி நேரம் வந்து பார்க்கலுமா ஒரு படத்தை? நேரம் ஒதுக்குறது எவ்வளோ சிக்கல் இருக்கிறோம் தெரியுமா?
அப்படியே 30 செகண்ட் தான் என்டர்டெயின்மெண்ட் ஒதுக்குறாய்.
30 செகண்ட் மட்டும் தான் நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் ஒதுக்குறோம்.
அப்போ எவ்வளோ நேரத்துக்கு நீ பார்ப்பாய்?
நான் வந்து பேக்கேஜ் தானே, விடிய 6 மணிக்கு இன்ஸ்டாவில் பார்க்க வலிக்கிறேன்னு சொன்னால் இப்படி ஒரு இதை 9 மணி வரைக்கும் பார்ப்பேன்.
ஆ விடிய 6லேருந்து இரவு 9 மணி வரைக்கும் ரீல்ஸ் பார்ப்பியா?
ரீல்ஸ் பார்ப்பேன்.
அப்படின்னா மொத்தம் 1800 ரீல்ஸ் வருதுடா.
அதெல்லாம் அவங்களுக்கு 30 செகண்ட் நாங்கள் ஒதுக்குறோம். 30 செகண்ட் மட்டும் தான் நாங்கள் ரீல்ஸ் பார்க்குறோம்.
டேய், இதுக்குடா ஒரு படத்தை 2.5 மணி நேரம் பார்த்துட்டு மெட்ட நேரத்துக்கு வேற ஏதாவது பிரயோசனம் வச்சுக்கலாம்டா.
2.5 மணித்தேலம்ன்றது ப்ரோ பெரிய ஒரு டைம். அவ்வளோ டைம் ஒதுக்கி ஒரு படத்தை என்ன நாங்கள் பார்க்கணும். அவ்வளோ டைம் யாருக்கு ஃப்ரீயாக இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
டே டே அதான்டா சொல்கிறேன்டா பரதேசி, நீ விடிய 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் 1800 ரீல்ஸை பார்க்கறதுக்கு ஒரு படத்தை 2.5 மணி நேரத்தை பார்த்துட்டு மிச்ச நேரத்துக்கு வேற ஏதாவது செய்யலாமேடா.
ப்ரோ நான் வந்து ஒரு ரீல்ஸ் வந்து 30 செகண்டுக்கு தான் பார்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு படத்தை வந்து 2.5 மணி நேரத்துக்கு பார்க்குறீங்க.
சனியன் பிடிப்பானுக்கு விளங்காத பேசா போ.
சத்தியமா நான் தாண்டி உன் புருஷனு நான் தாண்டி, என்னை விட்டு நீ பிரிஞ்சா நான் உன்னை விட்டு பிரிவேண்டி.